புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். நூல் பிரிவு ஒன்பது. இயேசுவின் உயிருள்ள வார்த்தைகள் ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசு விண்ணேற்றம் அடையும் நாள் நெருங்கி வரவே எருசலேமை நோக்கிச் செல்ல தீர்மானித்து தமக்கு முன் தூதர்களை அனுப்பினார். அவருக்கு இடம் ஏற்பாடு செய்வதற்காக அவர்கள் சமாரியருடைய ஒரு ஊருக்கு போய் சேர்ந்தார்கள். அவர் எருசலேம் செல்லும் நோக்கமாயிருந்ததால் அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய சீடர்கள் யாக்கோபும் யோவானும் இதை கண்டு, ஆண்டவரே, வானத்திலிருந்து தீ வந்து இவர்களை அழிக்குமாறு செய்யவா? இது உமக்கு விருப்பமா என்று கேட்டார்கள். அவர் அவர்கள் பக்கம் திரும்பி அவர்களை கடிந்து கொண்டார். பின்பு அவர்கள் வேறு ஓர் ஊருக்கு சென்றார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்றைய சிந்தனைக்கு, மீன் மக்கள் எப்போதும் மீன் மக்கள்தான் என்பதற்கு நம் ஆண்டவர் இயேசு சிறந்த உதாரணமாக விளங்குகிறார். பகைவர்களையும் அன்பு செய்து வாழ்ந்தவர் நம் அன்பு இயேசு. ஆம், என் அன்பு நெஞ்சங்களே, இந்த உலகத்தில் இருக்கிற பிள்ளைகள் அனைவரையும் கடவுளின் பிள்ளைகளாக கருதியவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே. அவர் கொண்டிருந்த பெருந்தன்மையை நாமும் நம்முடைய வாழ்வில் உண்மையாக பின்பற்றுவோம் என்ற உறுதிப்பாட்டுடன் இந்த நாளில் பயணிப்போம்.